நம்ம குலசாமி வீட்டுக்கு வர்றத முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்துகிற உயிரினம் என்னங்க? நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வரப்போகுதுங்க. நம்ம சாமி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எந்த உயிரினம் நம்ம வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உயிரினம்லாம் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்தோட வாகனம் கண்டிப்பா வீட்டுக்கு வரும். எப்படிங்க? ஏதாவது ஒரு உண்மையான நிகழ்வை சொல்லுங்க அன்பர்கள் கேட்கலாம். நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமியோட வாகனம் என்ன? ஒரு தெய்வம் இருக்கு, கருப்பசாமி அம்சம் கொண்ட தெய்வம் இருக்கு அப்படின்னா அவருடைய வாகனம் என்ன? நாய் இருக்கும், குதிரை இருக்கும், அதே சமயம் நாகம் இருக்கும், அதே சமயம் அன்னப்பறவை. ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கும். அன்னப்பறவை இருக்கும், மயில் இருக்கும், சிங்கம் இருக்கும், ஆடு இருக்கும். இது மாதிரி தெய்வம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு வாகனம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது யாரும் மறுக்க முடியாது. யானை இருக்கும், ஐயனாரோட வாகனம் யானை இருக்கும். அதே மாதிரி சேவல் இருக்கும். சரிங்க, இன்னைக்கு அன்பர்கள்ட்ட ஒரு உண்மையான நிகழ்வை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல ஒருத்தருக்கு சாமி வருது. புதுசா புது மருள் அவருக்கு சாமி வருது. சாமி வந்து அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த 7 நாள்ல அவர் மேல வந்த சாமி அவரை பார்க்க அவர் இருக்கிற எல்லைக்கு வரப்போறத அவருக்கு காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, அவர் மேல வந்த சாமி கருப்பசாமி. அப்ப சரியா அந்த தெய்வ வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டு முன்னாடி ஒரு நாய். அந்த நாய் யாருன்னே என்ன ஏதுன்னே தெரியல, புதுசா இருக்கு. ஆனா அந்த நாயை பார்க்கும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில உயிரினங்களை பார்க்கும்போது அந்த உயிரினத்தை பார்க்கும்போதே அந்த தெய்வத்தை நாம உணர்வோம். அதே மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நாய் 3 நாளைக்கு முன்னாடி நாய் வருது. என்ன நம்ம வீட்டுக்கு நாய் வருது அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அதை கண்டுக்கல. மறுபடியும் அவரை வீட்டில் இல்லாத நேரம் அந்த நாய் வர்றதில்ல. மறுபடியும் அடுத்த நாள் அவர் வீட்டுக்கு வரும்போது சரியா அந்த நாய் வருது. ரெண்டாவது நாள் அவருக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. சரி, அந்த நாய்க்கு வீட்டில் கொஞ்சம் பால் இருந்தா கொடுங்கன்னு பாலை கொடுத்து அந்த நாய் மறுபடியும் அது போயிடுது. சாமி வர்றதுக்கு முத நாள், சாமி வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த நாய் வந்து உள்ள வீட்டுக்கு அந்த வெளியே வாசப்படியில சமணங்கால் போட்டு உட்காந்துருக்கு. அப்போ அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னையா 3 நாளா நம்ம வீட்டுக்கு இந்த நாய் வந்துக்கிட்டே இருக்கு, இந்த நாயை நாம பார்த்ததே இல்லை, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு அப்பயே அவர் அந்த நாய்க்கு பாலை கொடுத்து நல்லா தலையை நல்லா கோதி விட்டு அவர் அனுப்பிடுறாரு. அந்த நாயும் போயிடுது. அன்று இரவு அந்த சாமி அந்த எல்லைக்கு வருது. எப்படி வருது அப்படின்னா, அவருக்கு நேரில் தெரியல, கனவுல. எப்படி தெரியுது அப்படின்னா, வீட்டுக்கு உள்ள ஒரு பௌர்ணமி வெளிச்சம். முதல்ல ஒரு வீட்டுக்குள்ள நிலா வெளிச்சம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வெளிச்சம் அந்த வாசப்படி, அந்த நிலவாசல்ல இருந்து உள்ள ஒரு வெளிச்சம் விழுகுது. அந்த வெளிச்சம் வந்த உடனே ஒரு உருவம் தெரியாம அருவமா சலங்க சத்தம் மட்டும் கேக்குது. கனவுல அவருக்கு சலங்க சத்தம் கேட்ட உடனே அந்த இடத்துல சந்தனமும் ஜவ்வாது வாடையும் அந்த இடத்துல மணக்குது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு அந்த கனவு தெரியும் போதே, அவர் அந்த உறக்கத்துல இருக்கும் போதே அவருடைய உடம்பு ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரிக்குது. புல்லரிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவர் படுத்திருக்காரு. அந்த வெளிச்சமும் சரி, அந்த அந்த வாசனையும் சரி, அந்த சலங்க சத்தமும் அவர்கிட்ட நெருங்க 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 அவருக்கு உடம்பு ரொம்ப ரொம்ப ஜிம்முன்னு புல்லரிக்குது. வந்த உடனே, பக்கத்துல வந்த உடனே அந்த சாமியோட எப்படி சொல்றது அப்படின்னா, கைப்பட்ட மாதிரி நிழல் பட்ட மாதிரி அவர் உடம்புல தொட்ட கணம் அவர் ஜம்முன்னு எந்திரிச்சு அப்படியே உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அவங்க அவர் வீட்டுல இருக்கிற பூஜை அறையில சவணம் கண்ண கண்ண கண்ணன்னு சவண சத்தம் அடிக்குது. அப்ப அவருக்கு தெரிஞ்சு போச்சு, என்னையா இப்ப நம்ம கோவிலுக்கு போனோம், நம்ம மேல சாமி வந்துச்சு. ஆனா சாமி வந்து இந்த 3 நாள்ல இது நாய் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்ப நம்ம சாமி வந்து நம்மளை தொட்ட மாதிரி நமக்கு ஒரு உணர்வு இருக்கே அப்படின்னு என்ன பண்றாரு, வேகமா போய் நெத்தி நிறைய விபூதி எடுத்து பூசி அந்த தெய்வத்தை திசையை நோக்கி அந்த இடத்துல வணங்கிட்டு படுக்கிறாரு. இது ஒரு நிகழ்வு தாங்க, இது ஒரு நிகழ்வு தான். இப்ப இந்த இடத்துல அந்த சாமி வர்றதுக்கு முன்னாடி ஏன் அந்த வாகனம் வரணும்? இப்ப ஒரு அரசன் வர்றாரப்பா, அரசே வரப்போறாரு, அந்த உலா வரப்போறாரு, பவனி வரப்போறாரு அப்படின்னா அதற்கு முன்னாடி அந்த அரசனோட பாதுகாவலர்கள் அந்த வழித்தடத்தையும் அதே சமயம் அந்த பாதுகாப்பையும் அந்த இடத்துல உறுதி செய்வாங்க. அப்படி உறுதி செய்ய வந்ததுதான் அந்த தெய்வத்தோட வாகனம், அந்த தெய்வத்தோட வாகனம். சரிங்க, இது ஒரு ஆண் தெய்வத்துக்கு. இதே மாதிரி ஒரு பெண் தெய்வத்துக்கு, இதே மாதிரி ஒரு பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி, அந்த சாமியாடி உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க. அந்த அம்மா மேல தாய் பேச்சு பரிபூரணமா வருது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல அந்த அம்மாவை சரி பண்றதுக்கு அந்த தாய் பேச்சு அந்த அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு உண்டான அறிகுறி என்ன அப்படின்னா, அதே மாதிரி நாளைக்கு, அதாவது நாளைக்கு அந்த சாமி வருது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு அன்ன பறவை, எப்படி அன்ன பறவை அந்த அம்மாவோட அந்த வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு ஒரு ஒரு பார்வை அந்த திசையை அந்த நிலவாசலை பார்த்துட்டு பறந்துடுது.
பறந்த உடனே என்னையா அது புதுசா இருக்கு, இந்த பறவை நாம பார்த்ததே இல்லையே, ரொம்ப வியப்பா இருக்கே அப்படின்னு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அம்மா சரி அதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு ஒரு மகிழ்ச்சியோட அந்த இடத்துல இருந்துக்கிறது. அன்று இரவு எப்படி சொல்லுது அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு அதே மாதிரி ஒரு கனவு. அந்த தாய் பேச்சி கண்டாங்கி சேலை கட்டி காலில் தண்டை போட்டு நல்லா கை நிறைய வளவி போட்டு செவக்க செவக்க வெத்தலை போட்டு அந்த அம்மா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு தைல மாதிரி ஒரு வைத்திய சில மருத்துவ சில. அப்ப என்ன ஆகுது, அந்த தைலத்தை அந்த அம்மா வந்து எடுத்துட்டு வந்து அந்த அம்மாவோட நெஞ்சில மார்புல அந்த சாமி தேய்ச்சி விடுற மாதிரி ஒரு கனவு. அந்த கனவு தெரிஞ்ச உடனே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம மேல வர்ற சாமிதாயா நம்மளை வந்து காத்து நிக்குது அப்படின்னு. காலையில எந்திரிச்ச உடனே அந்த அம்மாவுக்கு சுளுக்கு எடுத்தாப்புல உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, வெடிப்பா எந்திரிச்சு அவங்களுடைய வேலை வெட்டியை பாக்குறாங்க. சரிங்க, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வம் நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு ஒரு நாம இன்பமா இருக்கிற காலத்துல வரலாட்டினாலும் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா நம்மளை தேடி வருங்கிறதுக்கு உண்மையான சான்றுதான் இது. இதே மாதிரி எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கும். முத்தையா இருப்பாரு, பெரிய கருப்பு இருப்பாரு, சின்ன இருப்பாரு, லாட சன்னாசி இருப்பாரு, அக்கினி வீரபத்திரை இருப்பாரு, அங்காள ஈஸ்வரி இருக்கும், சொடலமாடை இருப்பாரு, பேச்சி இருப்பாங்க, இசக்கி இருப்பாங்க, பிரம்மசக்தி இருப்பாங்க, அதே சமயம் தொட்டிச்சி இருப்பாங்க, ராக்காய் இருப்பாங்க, நாகம்மா இருப்பாங்க, காளி இருப்பாங்க. இது போன்ற தெய்வங்கள் எந்த தெய்வத்தை நாம வணங்குறோம், பாப்பாத்தி அம்மன் இருப்பாங்க, எந்த தெய்வத்தை நாம வணங்குறோமோ அந்த தெய்வத்தோட வாகனம் கண்டிப்பா அந்த எல்லைக்கு வரும். பொதுவா பெண் தெய்வங்கள் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சில பறவைகள், மயிலை காட்டலாம், அன்ன பறவையை காட்டலாம், அதே சமயம் சேவலை கூட ஒரு சில நேரங்கள் காட்டலாம், அதே சமயம் புறாக்களை காட்டலாம். இது போன்று பறவைகள் சார்ந்த, அதே சமயம் நாகத்தோட தரிசனம் கூட ஒரு சில பேருக்கெல்லாம் கிடைக்கும். அப்ப பெண் தெய்வங்களுக்கு அதனுடைய வாகனத்தை காட்டியும் ஆண் தெய்வங்களுக்கு காளை, அதே சமயம் இது மாதிரி குதிரையோட சத்தம், குதிரை இருக்காது தெரியாது, ஆனா அந்த குதிரை கணக்கிற சத்தம் மட்டும் கேட்கும். நாய், அந்த நாய் குறைக்கிற சத்தம் மட்டும் கேட்கும், நாய் கண்ணுக்கு தெரியாது. அதே சமயம் ஒரு சில நேரங்கள் இரவு நேரங்கள்ல யானை புள்ளுற சத்தம், ஐயனாரோட அவருடைய வாகனம், அந்த ஐயனாரெல்லாம் வரப்போறாருன்னு தெரிஞ்சா அந்த யானை புள்ளுற சத்தம்லாம் அவங்களுக்கு அசரீரி வாக்கு மாதிரி கேட்கும். இதெல்லாம் உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் உணர்ந்ததுதான். நான் வந்து எதையும் பொத்தாம் பொதுவா நான் எதுவும் சொல்லிட்டு போகல. அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவோம் அன்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நம்ம சாமி, நம்ம உடல்ல இருக்கிற சாமி நம்மளை தேடி வரப்போகுது அப்படின்னா நமக்கு ஒரு சில அழகான ஒரு சில நிகழ்வுகளை காட்டி கொடுக்கும். இது போன்ற உயிரினங்களை முதல்ல அந்த தரிசனத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். அந்த தரிசனம் வந்துச்சு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாம அதுல இருந்து நாம புரிஞ்சு கொண்டு நாம இருக்கிற எல்லையை சுத்தமா நம்ம வச்சுக்கிறோம். அப்பதான் வரப்போற தெய்வத்துக்கு நாம செய்யற மரியாதை அப்படிங்கிறதுனால ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.